விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென்காசி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் மருத்துவர் ராணி ஸ்ரீகுமாரை ஆதரித்து tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வாக்கு சேகரித்தார். முன்னதாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவிலில் உள்ள சிற்பங்களை பார்வையிட்டார். இதனையடுத்து பிரச்சார வாகனத்தின் சாவியை tamil nadu congress கமிட்டி துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன் tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் வழங்கினார். பின்னர் பிரச்சார வாகனத்தை செல்வ பெருந்தகை தொடங்கி வைத்தார். இதனிடையே பிரச்சாரத்தின் போது மக்கள் மத்தியில் பேசிய செல்வ பெருந்தகை 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன் என கூறிய பிரதமர் மோடி வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தெரிவித்தார்.
கொடுத்தார் மோடி அவர்கள். ஒரு ஒரு வாக்காளர்களுக்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்னார். கொடுத்தாரா? வந்துச்சுங்களா? 10 வருஷமா காத்துட்டு இருக்கோம், வரல. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னார். இருக்கிற வேலையும் போயிடுச்சு. கேஸ் விலை 420 ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது, 1000 ரூபாய் கிட்ட கொண்டு போயிட்டார். பெட்ரோல் டீசல் விலையை பாதியா குறைப்பண்ணார், குறைக்கல. நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய வாக்குகள், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய வாக்குகள். உங்களுடைய வாக்கு என்பது விலை மதிக்க முடியாத வாக்கு. இந்த வாக்கு தான் இந்தியாவின் தலையெழுத்தை நிர்ணயிக்க போகின்ற வாக்கு. ஆகவே உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய அன்பு சகோதரி மருத்துவர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும்.